ஆசிரியர் கண்ணோட்டத்துக்கு வரும். உடைய சின்ன பேப்பர் வெள்ளை மண்டை ஆடி ஆசிரியர் கொஞ்சம் தான் அடிச்சுக்கிறேன் கூட நியூஸ் வரையில அந்த இந்த வலம்புரி வாங்கினீங்கன்னா கணக்க வாசிக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. சிறுவர் இது இருக்கு, பொன்னியின் செல்வன் வருது, மற்ற இந்த இன்றொரு தகவல் தென் கோவை அவற்றே வாரது நல்ல கதைகள் அது அவற்றை எல்லாம் வருது. எங்களுக்கு வாசிச்சு காட்ட நேரம் காணும்.
மற்ற ஆசிரியர் நாங்கள் தனியாக போடுறோம்.
ஆசிரியர் ஓ தனியா பிரிச்சு போடுறோம்.
நீங்கள் அதை கட்டாயம் பாருங்க.
அதை பாருங்க. அதே அது சாரம் அப்படியே. அதுக்கே அறிஞர் கருத்து முண்டு வருது. அன்பு மற்றும் உண்மையின் விழிப்புணர்வை ஏற்படுத்தி பிறரின் வாழ்வை ஒளிரச் செய்வோம்.
செய்வோம்.
அன்பாலே, உண்மையின் விழிப்புணர்வாலே அதை காட்டி நாங்கள் மற்றவர்களின் வாழ்க்கை எங்கண்ட வாழ்க்கையில் மற்றவன்ற வாழ்க்கையை ஒளிமயமாகிற எங்கண்ட வாழ்க்கை தானா ஒளிமயமாகும்.
ஒளிமயமாகும். வாழ விடு.
வாழ்வோம், வாழ வைப்போம்.
வாழ வைப்போம்.
ஜனாதிபதியுடன் பேசுவதற்கு பொது கூட்டமைப்பு தேவை.
கட்டமைப்பு.
பொது கட்டமைப்பு, நான் கூட்டமைப்பு, பொது கட்டமைப்பு தேவை. இலங்கை திருநாட்டின் 10வது பாராளுமன்றம் நேற்று கூடியது. அதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கொள்கை பிரகடன உரை இடம்பெற்றது. ஆமாம், ஜனாதிபதியின் உரையில் சிறப்பம்சம் இனவாத அரசியலுக்கு இனி இம்மியும் இடமில்லை என்பதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்.
<laughs>
இனவாதத்துக்கு இம்மியும் இடமில்லை. அது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அது உண்மையாக இருந்தால் மிக சந்தோஷம்.
சந்தோஷம்,
நாங்கள் ஒன்றுக்கும் ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டோம் இல்லையோ? ஆம், இலங்கையின் பேரழிவுக்கும் பெருந்துன்பத்துக்கும் இனவாதமே மூல காரணமாக இருந்துள்ளது. அதுதானே இப்ப பிரச்சனையே. ஆக இனவாதம் என்ற பெரு நோயை இல்லாதொழிக்காவிடில் இந்த நாடு பேரழிவை எதிர்கொள்வது தவிர்க்க முடியாததாகும். இந்நிலையில்தான் சிங்கள மக்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளனர். அது அனுரதோழருக்கும் விளங்கிட்டது. அதிலும் இஃது அரைகுறையான ஆட்சி மாற்றமன்று, மாறாக 3ல் 2 பெரும்பான்மை பலத்துடன் அந்த ஆட்சி மாற்றத்தை ஒட்டுமொத்த சிங்கள மக்களும் ஏற்படுத்தியுள்ளனர். சிங்கள மக்களும், தமிழ் மக்கள் இல்லை, சிங்கள மக்களும் ஏற்படுத்தி. அது தவிர சரத் வீரசேகர போன்ற பேரினவாதிகளை சிங்கள மக்கள் அரசியலில் இருந்து ஓரம் கட்டியுள்ள அப்படி தள்ளி விட்டாங்க, போய் போறாங்க.
இது சரி வராத போடா பாடு தட்டி விட்டாங்க.
இவங்களோட இருந்து இவங்கெல்லாம் அந்த பிரச்சனை உருவா மக்களுக்கு விளங்கிட்டு. மற்றது மக்களுக்கு பிரச்சனை தானே பிரச்சனை. முதல் முந்தி எங்களை இங்கே தமிழருக்கு ஏதோ கொம்பு கிடக்குது, இடிப்பாங்கள், பிரபாகரனுக்கெல்லாம் கொம்பு கிடக்கு, பல்லாம் பெருசுண்டு எல்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்களா அங்கால. அங்கே அந்த மக்கள் கேட்பினும் தெரியுமா சிங்கள பக்கம் போனா. ஓ, அப்படி ஒரு வித்தியாசமான விழிப்புணர்வு மக்களுக்கு இப்போ விளங்கி மக்கள் எல்லாம் இங்கே அந்த சமாதானத்துக்கு எல்லாம் நிறைய வந்தவை தானே.
சமூக ஊடகங்கள் முதல் டிவி ரேடியோ மட்டும்தானே, அது எல்லா டைம் இல்ல.
இல்லை சொல்லி சொல்லி அதோட விரட்டி வச்சிருந்தான் அந்த கிராம பக்கம் சைட்டு அதோட வித்தியாசமான மனநிலையை உண்டு பண்ணி விட்டது.
அப்ப பொய்யை சொல்லி சொல்லி
இது ஒரு கெட்டித்தனம் தான் இல்லையே? அப்ப இதெல்லாம் உப்ப விளங்கிட்டு ஜனம் இவர் தான் பிரச்சனை போட இவரை தள்ளி விடன் போட ஜனம் தள்ளி விட்டுட்டு. அதே நேரம் சிங்கள மக்கள் மேற்கொண்ட ஆட்சி மாற்றத்தை தமிழ் மக்களும் ஆமோதித்துள்ளனர். தமிழ் மக்களும் ஓகே ஓகே You are correct.
You are correct.
நாங்களும் வரோம். இந்நிலையிலே இனவாத அரசியலுக்கு இம்மியும் இடமில்லை என்று கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மதவாதத்துக்கும் இனி இடமில்லை என்பதை திட்ட தெளிவாக எடுத்துள்ளார். அந்த இனவாதம் மதவாதம் என்றாலும் கதைச்சிகளோ வெளுப்பன்.
வெளுப்பன்.
எங்களை ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு போங்கன்னு சொல்லுவோம்.
<laughs> அதே மாதிரி.
அது மாதிரி பிரச்சனை வரும். கவனமே இருக்கும். இங்குதான் ஓர் விடயத்தை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதாவது பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை என்பதுதான் இந்த நாட்டின் மரபு வழி அரசியலாக இருந்து வருகிறது. அவைக்கு தான் முன்னுரிமை. எல்லாம் அவைக்கு தான் முன்னுரிமை. ஏன்னா அவை பெரும்பான்மையா இருக்கிறோம், சிங்களத்தை முன்னுக்கு தான் போறோம். ஆனா தமிழ் பகுதியில நாங்கள் தமிழ் எழுத முன்னுக்கு போடுவோம் இல்லையோ? அதனால் எனக்கு அது அதே நாங்கள் எங்கண்ட மொழியை முன்னிலைப்படுத்தணும் முதல். பேருந்து தான் மற்றவனை கதைக்கணும். என்ன முதல்ல நாங்கள் என்ன நாங்கள் தமிழால கதைக்கிறோம் இல்லை பேருந்து.
பிறகு உங்களுக்கு அங்க
தமிழால சைன் வைக்கணும். இனி வச்சாக்கள் வைக்கல. அது என்னடா எல்லா இடத்தையும் இங்கிலீஷால வச்சுட்டோம். தயவு செய்து எங்கள்ட அந்த சின்ன பிள்ளைகளுக்கு இப்பவே சொல்லி கொடுங்கோ, தமிழை முழுசா வச்சு பழக சொல்லி.
சைன்.
இல்லையே? கையெழுத்து தமிழால இருக்கணும். எங்கள்ட இப்ப சின்ன பிள்ளைல இருந்து வளர்த்து விட்டா அது உள்ள எனக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து தமிழால வைக்கிறது.
நல்ல விஷயம்.
எனக்கு கிடைச்சதும் அப்படித்தான், தமிழால வைக்கிறது மனைவி இல்ல அது ஏதோ அப்படி நாங்கள் அப்படி ஏதோ பற்று கொண்டு வந்துட்டு அது இப்ப பிள்ளைகளுக்கும் அப்படியே சொல்லி கொடுத்து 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 வர அதோட என்ன செய்யும், வச்சு வச்சு வந்து பழகிடும்.
பழகிடுவாங்க.
ஓ, ஒவ்வொரு பெற்றார் மாதிரி சொல்லுவீங்க. நீங்கள் மம்மி டேடின்னு சொல்லி கொடுத்தோன்னு இருந்தால் என்னண்டப்பா அதுகள் தமிழை வளர்க்குறது கஷ்டம்.
கஷ்டம் தானே.
இந்த அடிப்படையிலேயே இலங்கை பௌத்த சிங்கள நாடு என்ற பேரினவாதம் இருள் இலங்கையை சூழ்ந்திருந்தது. சூழ்ந்து இருந்ததா இருக்கிறது இல்லை இருந்தது சொல்றார் ஆசிரியர். தவிர பௌத்த மதவாதம் இம்மியும் தேயாத வகையில் பௌத்த சிங்கள பீடங்கள் அதனை கட்டி காத்து வந்தன. பௌத்த பீடங்களும் கட்டி காத்து தான் வந்தது. அது பெரிய ஒரு பிரச்சனை தான். என்ன அதை சொன்னா தான் கேட்பாங்க இல்லை? அப்படி புத்த பிக்குகள் சொன்னால் அவங்க அது தேவை வாக்கு. ஓ, அப்படித்தான் கேட்பினவே. அவை மதிப்பு கொடுக்குறவை அதுவும் கொண்டு அதை நாங்கள் மறைக்க கூடாது. நாங்கள் எங்களுடைய மத தலைவர்களுக்கு மதிப்பு கொடுக்குறோம் இல்லை, அவங்களும் அப்படி இல்லை. இருந்தும் இளம் பௌத்த துறவிகள் மதவாதத்தை எதிர்ப்பது தெரிகிறது. மதவாதத்தை எதிர்க்கணும் இளம் துறவிகள். ஆம், பௌத்த மதவாதத்தால் இந்த நாட்டில் மனித வதை இடம்பெறுவதை அந்த புனிதமான இளம் பௌத்த துறவிகள் விரும்பவில்லை. இல்லையே? இத்தகையவர்கள் ஜனாதிபதி அனுரகுமாராவின் கரங்களை பலப்படுத்த முற்பட்டுள்ளமை திட்ட தெளிவாகிறது. Very good. இப்படித்தான் துறவிகள்ண்டா அப்படித்தான் இருக்கும். அவைதான் நாட்டை கட்டி எழுப்பணும் இல்லையே? இதன் ஒரு அறிகுறியே அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்கும் போது தேசிய கீதம் இசைக்கப்பட்ட வேளையில் வழமைக்கு மாறாக பௌத்த பிக்குகள் எழுந்து நின்று மரியாதை செலுத்தினர்.
எல்லாம் ஒரு மாற்றம்.
மாற்றம். இது எல்லாம் மாற்றம், மாற்றம் சும்மா சாதாரண மாற்றம் இல்லை. அப்ப ஆணிவேரோட பிரட்டி விட்ட மாற்றம் இல்லையே. எனவே இன மதவாதத்துக்கு இம்மியும் இடமில்லை என்று தனது கொள்கை பிரகடன உரையில் கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இனப்பிரச்சனை உள்ளிட்ட தமிழினம் சார்ந்த அனைத்து விவகாரங்கள் தொடர்பிலும் பேசுவதற்கென தமிழ் பொது கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். இப்ப இது இனி கட்டமைப்பு உருவாக்குறவங்களே எவ்வளவு சண்டை பிடிப்பாங்க? நானோ தலைவர், நீயோ தலைவர்,
கூட்டமைப்பு இல்லாம போயிட்டு
நானோ உறுப்பினர், நீயோ உறுப்பினர் சண்டை வரும். அதை கவனமாயிருங்க. இத்தமிழ் பொது கட்டமைப்பில் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதிகள், புத்திஜீவிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள், சட்டவாளர்கள், புலம்பெயர் அமைப்புகளின் பிரதிநிதிகள், இது இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவையும் தேவைதான். ஏன்னா அவைதான் எங்களுக்கு பொருளாதார விஷயத்தை கொண்டு போறவை என்ன? இடம்பெற வேண்டும். இக்கட்டமைப்பில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட குழுவே ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக இருப்பது மிக மிக அவசியம். நடத்துவதாக இருப்பது
எல்லாரும் கும்பத்துல போய் கோவிந்தாவா விடுற இல்ல, ஆனா அளவான ஆட்கள் போய்
அது புத்திஜீவிகளா சரியா இருக்கணும். அதுக்கு சட்டவாளர் சொல்றேன். எங்களை இப்போ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனைப்பா? சட்டவாளர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள், ஓ, எல்லா உத்தியோகத்தர்களும் இருக்கணும்.
எல்லாம் இருக்கிறாங்க.
அறிவாளிகள் நிறைய இந்த முறை இருக்கணும் எல்லாரும். அப்ப ஆசிரியர் சொன்ன மாதிரி தெரிவு செய்கிற பெரிய வேலை இல்லை. தெரிவு செய்து வச்சிருந்தால் சரி, இதுக்கு இல்லையே எதுக்கும் நல்ல மங்கள் எங்கண்ட தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை முன்னுண்டு இவையை அனுப்பிடணும், தள்ளிவிடணும், ஒழுங்கா போய் காய்ச்சி போட்டு வாங்கன்னா அது போகணும் இல்லையே? போய் செய்யக்கூடியது ஆசிரியருடைய கருத்தை நாங்கள் வரவேற்றுக் கொண்டு இதை பின்பற்ற, இது பின்பற்றி நம்ம இப்ப நேற்று ஆசிரியர் சொன்னார், மடல் எழுதினது யாருக்கு? ஆளுநருக்கு. உண்மையிலே உடனே உடனே மதிக்கணும் என்ன?
வேலை நடக்குது. எங்கண்ட செய்தியும் ஐயா பார்த்தாரு. அதனால் எங்கட இது பேர் கன பேர் பார்த்துருக்கணும்.
பார்த்துருக்கிறோம். உங்களுடைய தகவலோடு போய் எல்லாம் நிறைய பார்க்கணும்.
தகவல். அப்ப ஐயா பார்த்தாரு தெரியாது, பார்த்த சந்தோஷம்.
நன்றி நன்றி. பாருங்க, எங்களுக்கு பார்க்கத்தான் சந்தோஷம் என்றால் நாங்கள் எங்களோட கருத்துக்களை மற்றவர்கள் பார்க்கும்போது எங்களுக்கு உள்ள மகிழ்ச்சி முகத்துல தெரியும். உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அப்படியே கொஞ்சம் முகம் வெளிப்பா இருக்கும் பாருங்க. ஏன்னா உண்மை அந்த பார்க்கறதுல உள்ள ஒரு சந்தோஷம். கலைஞனுக்கு பார்வையாளர்களும் கைதட்டெல்லாம் பெருசு. அந்த கை தட்ட தட்ட கலைஞனுடைய அந்த திறமை அதிகரிக்கும். அது மாதிரி எங்களுக்கும் மக்கள் ஆதரவு தந்த மக்கள் வாசிக்கணும், எங்கள்டையும் வாசிக்கணும், கருத்து சொல்லுகணும். ரெண்டு கேட்க எங்களுக்கும் ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
அந்த சந்தோஷத்தை நீங்க வழங்கணும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாளை சந்திப்போம்.